ஹலோ குழந்தைங்களா, இது பூமியுடன் கதை கேட்கும் நேரம். இன்னைக்கு நாம் பார்க்க போகிற கதையோட பேர் த Tiffin Gang. எழுதுனவங்க ஸ்வேதா கணேஷ்குமார், படம் வரைஞ்சவங்க ஒகின் நயாம். இந்த கதை நமக்கு பிரத்தம் புக்ஸோட ஸ்டோரி வீவர் தளத்துலேருந்து கிடைச்சது. சரி, கதைக்குள்ளே போவோமா குட்டீஸ்? டிரிங். மீனு அவளோட டிஃபன் பாக்ஸை திறந்து பார்த்தப்போ இட்லியும் பொடியும் இருந்தது. என்ன பண்ணுறது, அம்மா வேலைக்கு போகிறதால இதுதான் தினமும் செஞ்சு தர முடியுது. ஆனால் தினமும் இதையே சாப்பிட்றதுக்கு சலிப்பாக இருக்குது. மீனுக்கு இப்போல்லாம் உணவு இடைவேளை வரதே பிடிக்கல. திடீர்னு பார்த்தா அருமையான கமகம வாசனை மூணு வருஷம் தள்ளி இருந்த கமலேஷ் கிட்ட இருந்து வந்தது. மீனு அவளோட டிஃபன் பாக்ஸை எடுத்துக்கிட்டு கமலேஷ் கிட்ட வந்தா. அங்கே பார்த்தா கமலேஷ் பாக்ஸ் முழுதும் வண்ணமயமான உணவால் நிரம்பி இருந்தது. கமலேஷ் மீனுவையும் அவ கையில் இருந்த டிஃபன் பாக்ஸையும் நிமிர்ந்து பார்த்தா. மீனுவோட வயிறு முழக்கம் போட்டது, கர் கர் கர்னு. நான் உன்னோடதை சாப்பிட்டு பார்க்கட்டுமா அப்படின்னு ஏக்கமாக மீனு கேட்டா. உடனே கமலேஷ் அவளோடதை மீனுக்கிட்ட கொடுத்துட்டு மீனுவோட இட்லியை பிட்டு கடகடன்னு வாயில போட்டா. மீனு என்ன செஞ்சா தெரியுமா குட்டீஸ்? அவளும் கமலேஷோட சோள ரொட்டியை அவசர அவசரமாக பிட்டு வேகமாக சாப்பிட்டா. கமலேஷ் சொன்னா, நம்மளோட அம்மா நமக்காக அருமையான ஆரோக்கியமான உணவுகளை செஞ்சு தராங்க. ஆனால் தினமும் அதே சாப்பிட்றது நமக்கு சலிப்பாக இருக்குது. நாம் ரெண்டு பேரும் ஏன் நம்மளோட உணவுகளை பகிர்ந்துக்க கூடாது அப்படின்னு கேட்டா. அதுக்கு உடனே மீனும் சிரிச்சுக்கிட்டே, நாளையிலிருந்து நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து சாப்பிடலாம் கமலேஷ். அடுத்த நாள் காலையிலிருந்தே மீனு இன்னும் எவ்வளோ நேரம் இருக்குது உணவு இடைவேளை வர அப்படின்னு நேரத்தை கணக்கு போட்டுக்கிட்டே இருந்தா. அவளோட அம்மா கமலேஷ்காக கூடுதலாக ரெண்டு இட்லி கட்டி கொடுத்துருந்தாங்க. ட்ரெங் அப்படின்னு மணி அடித்த உடனே கமலேஷ் அவன் மேஜை மேலே இருந்த எல்லா பொருட்களையும் எடுத்து ஓரமாக வச்சுட்டு மீனு உட்கார இடம் கொடுத்தா. இன்னைக்கு கமலேஷ் டிஃபன் பாக்ஸ் முழுதும் வெந்தயக்கீரை பருப்பு வடையால் நிரம்பி இருந்துச்சு. சாச்சி அவளோட டிஃபன் பாக்ஸ் எடுத்துக்கிட்டு இவங்க கிட்ட வந்து, நான் மோர் சாதமும் உருளைக்கிழங்கு வறுவலும் கொண்டு வந்திருக்கேன். நான் நேற்றுக்கு நீங்கள் ரெண்டு பேரும் உங்களோட உணவை பகிர்ந்து சாப்பிட்டதை பார்த்தேன், நானும் உங்கள் கூட சேர்ந்துக்கட்டுமா அப்படின்னு கேட்டா. உடனே மீனு கண்டிப்பாக சாச்சி அப்படின்னு சொல்லிட்டு அவளோட டிஃபன் பாக்ஸ் மூடிய மேஜை மேலே தட்டி, எல்லாரும் இங்கே கவனிங்க, நம்ம எல்லாரும் வேறு வேறு உணவு கலாச்சாரத்தை பின்பற்ற குடும்ப சூழ்நிலையிலேருந்து வந்திருக்கோம். அதனால் நாங்கள் மூணு பேரும் இன்னைக்கு டிஃபன் பார்ட்டி பண்ண போகிறோம். யாரெல்லாம் ஒரே மாதிரியான சாப்பாட்டை சாப்பிட்டு சலிப்பாக இருக்குன்னு நினைக்கிறீங்களோ அவங்க எல்லாம் எங்கள் கூட கலந்துக்கலாம் அப்படின்னு சொன்னான். உடனே எல்லோரும் கமலேஷ் மேஜையை சுற்றி அவங்களோட டிஃபன் பாக்ஸ் எடுத்துகிட்டு வந்து நின்னாங்க. எதுக்கு டிஃபன் பார்ட்டிக்கு? சரி பார்ப்போமா அவங்க டிஃபன் பார்ட்டியில் என்னவெல்லாம் சாப்பிட்டாங்கன்னு. அவங்களோட சில டிஃபன் பாக்ஸில் கொஞ்சமாக தான் உணவு இருந்துச்சு, சில டிஃபன் பாக்ஸில் நிறைய இருந்துச்சு. கொஞ்சம் காரமான சாப்பாடு, கொஞ்சம் இனிப்பான சாப்பாடு, புளிப்பான ஊறுகாயும் இருந்தது, கசப்பான பாகற்காயும் இருந்துச்சு. ஆனால் அதுவே அவங்க எல்லாருடைய பசியான வயிற்று நிரப்ப போதுமானதாக இருந்தது. இப்பவெல்லாம் மீனுவுக்கு உணவு இடைவேளை வர்றது ரொம்ப பிடிச்சிருந்தது. ஏன்னா தினமும் டிஃபன் பார்ட்டி நடக்குதுல்ல, அதனால தான். அவங்களோட பிரச்சனைக்கு முடிவு காண்ற திறனால் அவங்களுக்கு இப்போ தினமும் விதவிதமான உணவுகளை சாப்பிட்ற வாய்ப்பு கிடைச்சதில்ல குட்டீஸ். இப்படி பகிர்ந்து சாப்பிட்றது அவங்களுக்குள்ள ஒற்றுமையை உண்டாக்குச்சு பார்த்தீங்களா? இதே மாதிரி நீங்கள் உங்களோட பொருட்களை யார் கூடவாவது பகிர்ந்து கொண்டதை பற்றி இந்த ஒர்க் ஷீட்டில் எழுதி வண்ணம் தீட்டுங்க. நன்றி. மீண்டும் வேறொரு கதையோடு சந்திக்கலாம் குட்டீஸ்.